ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
ஆசீர்வதிக்கப்படுவதும் ஆசீர்வாதமாகுதலும். தேவனோடு எப்போது நமக்கு உறவும் ஐக்கியமும் ஏற்படுகிறதோ அப்போதே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்ற நிலையை பெற்று விடுகின்றோம். ஒருவேளை உலகத்தின் பார்வையில் நம்மிடம் விசேஷமான எந்த செழிவு நிலையில் தோன்றாவிடினும் கூட தேவனுடைய பார்வையில் அதுவே ஆசீர்வதிக்கப்பட்ட நிலை. ஏனென்றால் இந்த பாவ உலகத்தில் சர்வ வல்லமையுள்ள தேவனோடு நமக்கு ஏற்படும் உறவும் ஐக்கியமும் தான் மிகப்பெரிய நிலையான ஆசீர்வாதமாகும். ஆனால் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நிலையின் பிரதிவிளைவுதான் அநேகருக்கு ஆசீர்வாதமாகும் நிலை. ஒரு மரத்தை தேவன் ஆசீர்வதிக்கிறார் என்றால் ஒரு நாள் அது மிகுந்த கனிகளை உடையதாக மாறும். அந்த கனிகள் தான் அந்த மரம் ஆசீர்வாதமாக மாறிவிட்ட நிலை. ஏனென்றால் அந்த கனிகள் தான் அநேகருக்கு பயனுள்ளதாக விளங்குகின்றது. ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த போதே தாவீது தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு விட்டான். அது முதல் நிலை. ஒரு நாள் தேவன் அவனை ஒரு நாட்டின் ராஜாவாக மாற்றினார். அதுதான் அவன் ஆசீர்வாதமாக மாறின நிலை. அங்கே ஒரு தேசமே ஆசீர்வதிக்கப்பட்டது. யோசேப்பு சிறு வயதிலேயே தேவ உறவை பெற்று ஆசீர்வதிக்கப்பட்டு விட்டான். ஆனாலும் அவன் அடிமையாகவும் சிறை கைதியாகவும் துன்புற நேர்ந்தது. ஒரு நாள் அவன் எகிப்தின் முக்கிய பதவியில் வந்தான். அதுதான் அவன் தேவனால் ஆசீர்வாதமாக்கப்பட்ட நிலை. அங்கே பஞ்சத்தால் வாடிய அவனுடைய பெற்றோரின் குடும்பமும் ஒரு தேசமும் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஒரு மரம் திடீரென்று வளமையுடையதாக மாறிவிடுவதில்லை. அது விதையிலிருந்தே வளமையுடையதாக இருப்பதால் தான் அது வளர வளர அது கனிகளை கொடுப்பதாக மாறி அநேகருக்கு பிரயோஜனப்படுகிறது. ஆம், நாம் ரட்சிப்பின் அனுபவம் பெறும் போதே தேவ ஆசீர்வாதத்தை பெற்று விடுகிறோம். ஆனால் தொடர்ந்து தேவன் நம்மை கனி கொடுக்கும் தன்மையுடையவர்களாக நம்மை வளர்க்கின்றார். அதனுடைய நோக்கம் நாம் பிறருக்கு ஆசீர்வாதமானவர்களாக விளங்க வேண்டும் என்பதுதான். ஆனால் அநேகர் தங்களுக்கு பல வருட ரட்சிப்பின் அனுபவம் இருப்பதாக கூறுவார்கள். ஆனால் கடைசி வரை யாருக்கும் ஆசீர்வாதமானவர்களாக விளங்குவதில்லை. அவர்களால் யாரும் எந்த விதத்திலும் பயனடைய மாட்டார்கள். அதுவே அவர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்படும் நிலைமையை அடையவில்லை என்பது பொருள். ஆம், கனி கொடுக்கும் வாழ்க்கை என்பது தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு பிறருக்கு பயனுள்ளவர்களாக வாழ்வதே. சிந்தனைக்கு பிறருக்கு பயன் தராதவர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டதாக கூறுவது சந்தேகத்திற்கு உரியதே. பிறருக்கு பயன் தராதவர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டதாக கூறுவது சந்தேகத்துக்குரியதே.